காலை வணக்கம். என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. ஆமாங்க, ஒரு மனிதனிடத்துல 2 பானைகள் இருந்ததாம். ஒரு பானை நல்ல பானையாகவும் இன்னொரு பானை விரிசல் விட்டதாகவும் இருந்ததாம். அந்த மனிதன் தினமும் ஆற்றிலிருந்து தண்ணீர் கொண்டு வருவதற்கு 2 பானைகளையுமே பயன்படுத்துவானா. நல்லா இருக்கிற பானையில தண்ணி முழுவதுமாய் வீட்டுக்கு வருமா. ஆனா விரிசல் விட்ட பானையில பாதி தண்ணி காலி ஆயிருமாங்க. அந்த விரிசல் விட்ட பானைக்கு ரொம்ப கவலையா இருந்துச்சாம். ஒரு நாள் தன்னுடைய எஜமானிடத்துல கேட்டதான், நான் தான் வீட்டுக்கு வர்றதுக்குள்ள பாதி தண்ணியை வேஸ்ட் பண்ணிடுறேனே, இன்னமும் என்னை ஏன் பயன்படுத்துறீங்க, என்னாலதான் உங்களுக்கு பிரயோஜனம் இல்லையே என்று வருத்தத்தோடு சொன்னதாம். அந்த எஜமான், நீ பிரயோஜனமற்றவன்னு யாரு சொன்னது, நீ எவ்வளோ பெரிய காரியம் செய்திருக்கிற தெரியுமா என்று சொல்லி அந்த பானையை சுமந்து கொண்டு வந்த பக்கத்தை அந்த பானைக்கு காண்பித்தாராம். அந்த இடம் முழுவதுமாய் மிகவும் அழகாய் காட்சியளித்ததாம். எங்கு பார்த்தாலும் செழிப்பாய் அழகான பூக்கள் நிறைந்த இடமாய் காணப்பட்டதாம். அந்த எஜமான் அந்த விரிசல் விழுந்த பானையிடம் சொன்னாராம், உன்னாலதான் இந்த இடம் இவ்வளவு அழகா காட்சி அளிக்குது என்று. ஆமாங்க, இந்த காலை வேளையில ஒருவேளை நீங்களும் உங்களுடைய குறைவுகளையும் பலவீனங்களையும் எண்ணி கவலையோட இருக்கலாம். சோர்ந்து போகாதீங்க. குறைவுகளோடு பலவீனங்களோடு இருக்கிற உங்களை கொண்டும் கர்த்தரால பெரிய காரியங்களை செய்ய முடியுங்க. வேதத்துல ஆடு மேய்த்து கொண்டிருந்த தாவீதை தான் கர்த்தர் ராஜாவா அபிஷேகம் பண்ணினாரு. கர்த்தர் தாவீதோட இருந்ததுனால தாவீது பெரிய காரியங்களை செய்தாருங்க. இந்த காலை வேளையில ஏசப்பா என் கூடவே இருங்க ஏசப்பான்னு சொல்லுங்க. கர்த்தர் உங்களோடு இருக்கும் பொழுது உங்க குடும்பத்துல, உங்க வேலை ஸ்தலத்துல, நீங்க எந்த இடத்துல இருந்தாலும் 1 சாமுவேல் 26:25 வாசிக்கிறபடி நீங்களும் பெரிய காரியங்களை செய்வீங்க. அந்த நம்பிக்கையோட சந்தோஷமா இந்த வாரத்தை துவங்குங்க. கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா? எங்கள் பரிசுத்த பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இதோ இந்த காலை வேளையிலுமாய் தகப்பனே, அவர்களுடைய குறைவுகளையும் பலவீனங்களையும் நினைத்து சோர்ந்து போய் இருக்கிற உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் நீர் கண்ணோக்கி பார்ப்பீராக ஆண்டவரே. அப்பா, நீங்க கூட இருக்கும் பொழுது ஆண்டவரே, அப்பா, அந்த குறைவுகள் பலவீனங்கள் மத்தியிலும் ஆண்டவரே, அப்பா, எங்களால் பெரிய காரியங்களை செய்ய முடியுமே ஆண்டவரே. அப்பா, நீங்க எங்க கூட இருக்கிறது தான் எங்களுக்கு ஒரு பெரிய பலன் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய பிள்ளைங்க யாரெல்லாம் என் கூடவே இருங்க ஏசப்பான்னு சொல்றாங்களோ அப்பா, அவங்களோட நீங்க இருங்கப்பா ஆண்டவரே. அவங்களை கரம் பிடித்து நீங்க நடத்துங்கப்பா. அவங்களை கொண்டு அப்பா நீங்க பெரிய காரியங்களை செய்யுங்க ஏசப்பா. நீர் அப்படியே செய்வீர். உம்மை நம்புகிறோம் சுவாமி, விசுவாசிக்கிறோம். துதி கன மகிமை யாவும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கெஞ்சி மன்றாடுகிறோம் பிதாவே, ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாய் இருப்பதாக. ஆமேன்.